வணக்கண்ணே, பெண்ணடத்துலேருந்து தம்பி சிவகுமார் பேசுகிறேன். இது Yamaha Fascino BS6 model. Customer கம்ப்ளைண்ட்னா start ஆகலன்னு வந்தாங்க. ஒரு செக் பண்ணி பார்த்தோன்னா கரண்ட் வரல. சரி, என்ன ஆகுதுன்னு ஓபிடி போட்டு செக் பண்ணி பார்த்தோன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன காட்டுச்சுன்னா கிராங்க் புஷ் சென்சார்னு காட்டுச்சு. அப்புறம் சரி, சைடு பிளானெல்லாம் கழட்டிட்டு பார்த்தோன்னா அதில் பார்த்தீங்கன்னா இந்த கிராங்க் புஷ் சென்சாரோட ஒயர் ரெண்டு எலி கடிச்சிருந்துச்சு. இப்போ கனெக்ஷன் போட்டாச்சு. இசிஎம்லேயும் ஒரு ஒயர் எலி கடிச்சிருக்கும். இதுலேயும் ஒரு எலி ஒயர் கடிச்சிருச்சு. இப்போ ஜாயின் போட்டிருக்கிறோம். சாவி ஆன் பண்ணுப்பா. கொஞ்சம் செக் லைட் எரிஞ்சு ஆஃப் ஆகிடுச்சு. வண்டி ஸ்டார்ட் போடுங்க, செல் போடுங்க. அந்த சுவிட்சு வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சுண்ணே. வண்டியில் வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் ஹார்னு இண்டிகேட்டர் எதுவும் ஒர்க் ஆகலை. நான் வண்டியில் சாவி ஆன் பண்ணிட்டோன்னா அதே பேசினோ தான் BS6 model. இப்போ மைனஸில் ப்ளஸில் வச்சுக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சாவி போட்டால் லைட் எரியும். நான் மெயின் வருது, ஆனால் எர்த்து வரல, லைட்டு எரியல. அதே பாடியில் எர்த்து வச்சா மைனஸ் எரியுது, அதில் எரியல. என்னென்னு செக் பண்ணி பார்த்தோன்னா பவர் காயில் பக்கத்தில் ஒரு எர்த்து கொடுத்துக்கிறாங்க. இந்த இடத்துலேருந்து ரெண்டு எர்த்து வருது. ஒரு எர்த்து வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபு எல்லாமே ஒர்க் ஆகுது. ஒரு எர்த்து வந்து இண்டிகேட்டர் ஹார்னுக்கு எதுக்கும் ஒர்க் ஆகலைன்னு. இதை கனெக்ஷன் போட்டு பார்ப்போம் ஒர்க் ஆகுதான்னு. ஜாயின் போட்டிருக்கோம். ஜாயின் போட்ட அப்புறம் செக் பண்ணி பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா ஸ்பீடாமீட்டர் எரியுது, இண்டிகேட்டர் எரியுது, எல்லாம் ஒர்க் ஆகுது. இந்த ஹார்ன் முன்னாடி ஹார்னு ஒர்க் ஆகலைன்னா அந்த எலி போயிட்டு ஒரு ஒயரை கடிச்சி வச்சு அவ்வளோதான். இப்போ கண்டுபிடிச்சி ரெடி பண்ணியாச்சுன்னு. பார்த்தீங்கன்னா இப்போ ஒயரிங்லாம் நீட்டாக டேப் அடிச்சுட்டு மேலே சுருள் சுழி போட்டு அதுக்கு மேலே டேப் அடித்தாச்சு. இப்போ செல்ஃபு, ஹார்னு, இண்டிகேட்டர், ப்ளாசரு, ஸ்பீடாமீட்டர் எல்லாமே ஒர்க் ஆகுதுண்ணா. ஒரு சின்ன ஒரு பதிவுண்ணா. வாழ்த்துக்கள்ண்ணா. பெண்ணடத்துல தம்பி சிவகுமார்ண்ணா.